இந்த வாடியோட பின்புறம் உள்ள கதவு கதவு இழுக்க கதனை பிறகு இந்த ஜல்லிக்கட்டானது சீரும் சிறப்போடு தொடங்க காத்துக் கொண்டிருக்கிறது. அருமை அமைச்சர் சிவ விஜயநாதன் அவர்கள் அந்த விழாவினை தொடங்கி வைப்பதற்கு
உறுதிமொழி. எங்கள் தமிழ்நாட்டின் பாரம்பரிய விளையாட்டான ஜல்லிக்கட்டை கொண்டாடிடுவோம். நமது கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் பேணி காப்போம் என்றும் விளையாட்டில் ஈடுபடும் காளைகளுக்கு எவ்வித ஊரு
சூப்பர் சூப்பர்.
கைத்தோட விடாதனே.
சட்டமன்ற உறுப்பினரும் இதோ துவங்கி வைக்கின்றார்கள்.
மங்கதே மங்கதேவம்பட்டி கணேஷ் கருப்பை அண்ணன் வழங்கும் இந்த இதோ ஒருவரின் பார்வைக்காக
நமது கருப்பர் கோயில் கோயில் மாடு வந்து கொண்டிருக்கின்றது.
ஐடியா
கோயில் மாடு, முத்துமாரியம்மன் கோயில் மாடு.
கருப்பர் கோயில்கள் வருதியா? அடுத்து அடுத்து எந்த ஊருப்பா?
மலைய மலைய கருப்பர் மலைய கருப்பர் கோயில் மாடு வருதுப்பா.
ஆ, மலைய கருப்பர்ப்பா
ஏப்பா
போயிருச்சியா? வீரக்குடி குமார் மாடு.
வெளியில இருந்து கட்டு.
இத உள்ள நிக்கிற மாடு பழைய வீரக்குடி குமார் மாடு. ஆறு வார விசில் சத்தத்தோடு உள்ள நின்று கொண்டிருக்கக்கூடிய மாடு பழைய வீரக்குடி குமார் மாடு. மாடு சுமார் காட்டு காட்டுன்னு காட்டும்பா பழைய வீரக்குடி குமார் மாடு. அட்டாடா போட்டையா?
சூப்பர்.
புதுக்கோட்டைக்காரன்னா புதுக்கோட்டைக்காரன் ஐயா. மாடு புடி மாடு. பலவம்பட்டி கே வள்ளியப்பன் தேவர் மாடு. பலவம்பட்டி கே வள்ளியப்பன் தேவர் மாடு. ஆ ரைட்டுப்பா ரைட்டுப்பா ரைட்டு. கழட்டிருச்சு இல்ல ரோசியா? மகதேவம்பட்டி கணேஷ் கருப்பையா. ஆடாடா ரோஸ் என்ன ரைட்டு போடா. ஆ மாடு ரிட்டர்ன் பார்த்து வீரர்களே. அடாடா சுத்துதியா? ஆ குளத்தூர் பால்கண்டியர் மாடு கணேஷ் கருப்பையா வழங்கும் ரொக்க பரிசுப்பா. இலங்கை அமைச்சர் வழங்கும் ரொக்க பரிசு. ஆ அடாடா விளையாடுதியா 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 விளையாடுதியா. பத்தி விடு பத்தி விடு மாட்டை பத்தி விடு. அடுத்த குளத்தூர் பால் அவருடைய வளர்ப்பு அழகியா. அண்ணே மாட்டுக்காரன் வெளில போயிருங்க, கொஞ்சம் கோச்சுக்கானே அண்ணே. அண்ணே வீரர்களுக்கு வாய்ப்பு கொடுங்கண்ணே. அண்ணே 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 வாய். ஆ புடிக்கல புடி தொட்டு பாரு அப்பா, தொட்டு பாரு. ஒரு ஆளு.
இருப்பா இருப்பா, மாடை புடிச்சிட்டு இருப்பா.
ஆ தொட்டு பாரு தொட்டு பாரு அப்பா.
ஏன் மாடை புடிச்சோட வெட்டு.
வீரன் ஒரு ஆளு மாடு பாலன். ஆட்டாடாடாடாடா அண்ணே மாதிரியே மாடு அழகியா வளர்ப்பு அழகியா. கோபி பிரதர்ஸ் மாடு ஈசன் அப்பா மாடு பேரு சப்பானிப்பட்டி கோபி பிரதர்ஸ் மாடு ஈசன். வாப்பா வாப்பா. அந்த வீரன் யாரியா? அந்த மாட்டை தொடுற வீரன் யாரியா? மாட்டுக்கு தள்ளினுங்க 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 தள்ளினுங்க.
வெளியில இருந்து கட்டு.
ஏன் வெளியில இருந்து கட்டுப்பா தம்பி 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 சட்டமன்ற உறுப்பினர் சிறப்பு பரிசு சப்பானிப்பட்டி கோபி பிரதர்ஸ் மாடுக்கு போட்டுதியா போட்டுதியா
சட்டமன்ற உறுப்பினர் சிறப்பு பரிசு, அமைச்சர் சிறப்பு பரிசு, சட்டமன்ற உறுப்பினர் சிறப்பு பரிசு, அமைச்சர் சிறப்பு பரிசு,
என்ன மிரட்டுறா, என்ன உருட்டுறா? கோபி பிரதர்ஸ், கோபி பிரதர்ஸ் ஐயா. சப்பானிப்பட்டி ஈசன் மாரியா, சப்பானிப்பட்டி ஈசன். ஆட்ட ஆட்ட போட்டுச்சா போட்டுச்சா. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் தலைவா. அனஞ்சாயா அனஞ்சாயா அர்னால்டு, அனஞ்சாயா அர்னால்டு. வாழ்த்துக்கள் அந்த வீரனுக்கு. வீரர் வெற்றி பெற்ற ஆட்டாட தூக்குப்பா சுத்தி.
மாடுபிடி வீரர் அவர்களுக்கு இருபத்தி நாலு இருபத்தி நாலு இருபத்தி நாலுக்கு மந்திரியும் சட்டமன்ற உறுப்பினர்
இருபத்தி நாலு போய் வாங்கிக்க பரிசா போட்டாங்க. ராஜா வயல் சி பழனியேஸ்வரிக்கு வந்தா வீரனையா, வீரனா மாடுயா?
தயவு செஞ்சு ஏ ஏ வாடி வாச
இன்ஜினியர் ராஜேஷா இந்த வாடிவாசல் வீரனையா?
தயவு செ- தம்பி தம்பி கொஞ்சம் கொஞ்சம் இருங்க தம்பி. வாடி வாசல்ல கயிறோட விடாத மாடை.
இன்ஜினியர் ராஜேஷா இல்ல இந்த வீரங்களையா? பாத்தியா போடுவான்ப்பா. ரைட்டு, இன்ஜினியர் ராஜேஷ் வளர்த்த வளர்ப்பு புள்ள உள்ள நிக்குது.
இந்த மாடை பிடிக்கிற ஆளுக்கு ஓமுருகா ஜவுளி ஸ்டோர் வேசி அன்பளிப்பு.
ஆ ஓ முருகா வேஷ்டி வாங்கி சுத்திக்க, ஓ முருகா வேஷ்டி வாங்கி சுத்துற அந்த வீரன் யாரு?
மாடுபிடி.